வணக்கம் நண்பர்களே, ஸ்மார்ட் சயின்ஸ் ஹேப்பிற்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நாம் நிலை மின்னூட்டத்தின் அற்புதமான உலகத்தை ஒரு எளிய ஆனால் ஆச்சரியமான பரிசோதனையுடன் ஆராயப் போகிறோம். உடனே ஆரம்பிக்கலாம். இந்த பரிசோதனைக்கு மூன்று விஷயங்கள் மட்டுமே தேவை. சிறிய காகித துண்டுகள், ஒரு பிளாஸ்டிக் பேனா மற்றும் உங்களோட உலர்ந்த முடி. அவ்வளவுதான். இது எப்படி வேலை செய்கிறது என்று காட்டுகிறேன். முதலில் நான் இந்த பேனாவை தேய்க்காமல் காகித துண்டுகளுக்கு அருகில் கொண்டு வரும்போது என்ன நடக்கிறது என்று காட்டுகிறேன். கவனமாக பாருங்கள். பார்த்தீர்களா? எதுவும் நடக்கவில்லை. காகிதம் அசையவே இல்லை. பேனாவிற்கு எந்த சிறப்பு சக்தியும் இல்லை. இன்னும் இல்லை. இப்போது இங்குதான் மந்திரம் நடக்கிறது. நான் இந்த பிளாஸ்டிக் பேனாவை என் உலர்ந்த முடியில் சுமார் பத்து வினாடிகள் தேய்க்கப் போகிறேன். இது வேலை செய்ய உங்கள் முடி முழுவதுமாக உலர்ந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நான் இதை காகிதத்திற்கு அருகில் கொண்டு வரும்போது என்ன நடக்கிறது என்று பாருங்கள். ஆஹா, பாருங்கள், காகித துண்டுகள் குதித்து மந்திரம் போல பேனாவில் ஒட்டிக்கொள்கின்றன. இங்கே என்ன நடக்கிறது? இதை நிலை மின்னூட்டம் என்று அழைக்கிறோம். நான் பேனாவை என் முடியில் தேய்த்த போது எலக்ட்ரான்கள் என்று அழைக்கப்படும் சிறிய துகள்களை பேனாவிற்கு மாற்றினேன். இது பேனாவிற்கு எதிர்மறை மின் கட்டணத்தை கொடுத்தது. காகித துண்டுகள் நடுநிலை கட்டணத்தை கொண்டுள்ளன. ஆனால் கட்டணம் செய்யப்பட்ட பேனா அவற்றை ஈர்க்கிறது. புவியீர்ப்பு விசைக்கு எதிராக அவற்றை மேலே இழுக்கிறது. அருமையாக இல்லையா? மேலும் முயற்சிக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் இவற்றையும் பயன்படுத்தலாம். பேனாவிற்கு பதிலாக ஒரு பிளாஸ்டிக் ஷீப்பு கம்பளி அல்லது ஸ்வெட்டரில் தேய்க்கப்பட்ட பலூன், சிறிய அலுமினியம் ஃபாயில் அல்லது நூல் துண்டுகளை ஈர்க்க முயற்சிக்கவும். இவை அனைத்தும் நிலை மின்னூட்டத்தின் அதே கோட்பாட்டில் வேலை செய்கின்றன. நிலை மின்னூட்டம் பரிசோதனைகளுக்கு மட்டுமல்ல, இது நம்மை சுற்றி எல்லா இடத்திலும் உள்ளது. நீங்கள் எப்போதாவது கதவின் கைப்பிடியை தொடும்போது அதிர்ச்சி உணர்ந்திருக்கிறீர்களா? ஸ்வெட்டரை கழற்றிய பிறகு உங்கள் முடி எழுந்து நிற்பதை பார்த்திருக்கிறீர்களா? சில ஆடைகளை கழற்றும் போது சிடுசிடு சத்தம் கேட்டிருக்கிறீர்களா? இவை அனைத்தும் நிலை மின்னூட்டம் வேலை செய்வதுதான். நிலை மின்னூட்டம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதற்கான எளிய ஆர்ப்பாட்டம் இதுதான். வீட்டில் இந்த பரிசோதனையை முயற்சி செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு காட்டுங்கள். சிறந்த முடிவுகளுக்கு எல்லாம் உலர்ந்திருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பரிசோதனையை நீங்கள் ரசித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் அற்புதமான அறிவியல் பரிசோதனைகளுக்காக ஸ்மார்ட் சயின்ஸ் ஹப்பை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்துங்கள். அடுத்து நீங்கள் எந்த பரிசோதனையை பார்க்க விரும்புகிறீர்கள் என்று கீழே ஒரு கமெண்ட் போடுங்கள். பார்த்தமைக்கு நன்றி. அறிவியலின் அற்புதமான உலகத்தை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். விரைவான பாதுகாப்பு குறிப்பு: இந்த பரிசோதனை முற்றிலும் பாதுகாப்பானது. ஆனால் கணினிகள் அல்லது தொலைபேசிகள் போன்ற மின்னணு சாதனங்களுக்கு அருகில் இதை செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் நிலை மின்னூட்டம் சில நேரங்களில் மின்னணுவியலில் தலையிடலாம்.